இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
Detective Ulagam நண்பர்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இப்போ நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள பழமொழி அல்லது பொன்மொழியில் உள்ள விடுபட்ட சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். கழுதைக்கு தெரியுமா டேஷ் வாசனை? சுண்ணாம்பு, பிரியாணி, கற்பூர, ஊதுபத்தி.
சரியான பதில்.
கற்பூர. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது டேஷ். கடலளவு, நாடளவு, மலையளவு, உலகளவு.
சரியான பதில்.
உலகளவு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அண்ணன் எப்போ சாவான் டேஷ் எப்போ காலியாகும்? திண்ணை, வீடு, சிம்மாசனம், இருக்கை.
சரியான பதில்.
திண்ணை. அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும்? ஊர் இரண்டு பட்டால் டேஷ் கொண்டாட்டம். நண்டுக்கு, கூத்தாடிக்கு, எதிரிக்கு, நண்பனுக்கு.
சரியான பதில்.
கூத்தாடிக்கு. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். எண்ணும் டேஷ் கண்ணென தகும். கழுத்தும், விழியும், எழுத்தும், எண்ணமும்.
சரியான பதில்.
எழுத்தும். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். அரசன் இல்லாத நாடு அச்சில்லாத டேஷ். ஊர், தேர், வண்டி, எழுத்து.
சரியான பதில்.
தேர். அரசன் இல்லாத நாடு அச்சில்லாத தேர். குறைகுடம் தளும்பும் டேஷ் தளும்பாது. சிறுகுடம், தண்ணீர் குடம், அரைக்குடம், நிறைக்குடம்.
சரியான பதில்.
நிறைகுடம். குறைகுடம் தழும்பும், நிறைகுடம் தழும்பாது. ஓட்டை டேஷ் 9 மாலுமி. படகுக்கு, கப்பலுக்கு, விமானத்திற்கு, தொடர்வண்டிக்கு.
சரியான பதில்.
கப்பலுக்கு. ஓட்டை கப்பலுக்கு 9 மாலுமி. அழுத டேஷ் பால் குடிக்கும். பூனை, எலி, பிள்ளை, கள்வன்.
சரியான பதில்.
பிள்ளை. அழுத பிள்ளை பால் குடிக்கும். எலும்பு கடிக்கிற டேஷ் இரும்பை கடிக்குமா? மனிதன், குழந்தை, யானை, நாய்.
சரியான பதில்.
நாய். எலும்பு கடிக்கிற நாய் இரும்பை கடிக்குமா? சுகதுக்கம் டேஷ் சக்கரம். அசோக, வட்ட, சுழல், நிழல்.
சரியான பதில்.
சுழல். சுகதுக்கம் சுழல் சக்கரம். தன் கையே டேஷ் உதவி. தனக்கு, நமக்கு, எனக்கு, உனக்கு.
சரியான பதில்.
தனக்கு. தன் கையே தனக்கு உதவி. தம்பி உடையான் டேஷ் அஞ்சான். வம்புக்கு, பஞ்சாயத்துக்கு, உணவுக்கு, படைக்கு.
சரியான பதில்.
படைக்கு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். டேஷ் என்றால் எண்ணெயாய் நிற்க வேண்டும். பருப்பு, கரும்பு, எள், தேங்காய்.
சரியான பதில்.
எள். எள் என்றால் எண்ணெயாய் நிற்க வேண்டும். டேஷ் உயர்குலத்தின் நன்று. ஒழுக்கம், இழுக்கம், பகை, நட்பு.
சரியான பதில்.
ஒழுக்கம். ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று. கரணம் தப்பினால் டேஷ் பிறப்பு, மரணம், வாழ்க்கை, விருந்து.
சரியான பதில்.
மரணம். கரணம் தப்பினால் மரணம். கரைப்பார் கரைத்தால் டேஷ் கரையும். எழுத்தும் கல்லும் தவறும் வண்ணமும்.
சரியான பதில்.
கல்லும். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். துள்ளுற டேஷ் பொதி சுமக்காது. பூனை, எலி, மாடு, சிங்கம்.
சரியான பதில்.
மாடு. துள்ளுற மாடு பொதி சுமக்காது. டேஷ் இருக்கிறது நன்மையும் தீமையும். நாக்கிலே, வாயிலே, கையிலே, பையிலே.
சரியான பதில்.
நாக்கிலே. நாக்கிலே இருக்கிறது நன்மையும் தீமையும். டேஷ் செந்தாமரை போல. வீட்டிலே, காட்டிலே, சோற்றிலே, சேற்றிலே.
சரியான பதில்.
சேற்றிலே. சேற்றிலே செந்தாமரை போல. டேஷ் கொதித்தால் விளாவ நீர் ஏது? கடல், மணல், பால், குழம்பு.
சரியான பதில்.
கடல். கடல் கொதித்தால் விளாவ நீர் ஏது? சுத்த வீரனுக்கு டேஷ் துரும்பு. உணவு, உயிர், குடும்பம், ஆயுதம்.
சரியான பதில்.
உயிர். சுத்த வீரனுக்கு உயிர் துரும்பு. நாலாறு கூடினால் டேஷ். குளம், குட்டை, கடல், பாலாறு.
சரியான பதில்.
பாலாறு. நாலாறு கூடினால் பாலாறு. டேஷ் என்றால் வாய் வெந்து போகுமா? நெருப்பு, பருப்பு, குழம்பு, சர்க்கரை.
சரியான பதில்.
நெருப்பு. நெருப்பு என்றால் வாய் வெந்து போகுமா? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் டேஷ். பஞ்சு, நஞ்சு, பகை, தேன். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.